Welcome to Ennudaiya Samayal. நாம் இன்றைக்கு சிக்கன் ரொம்ப ஈஸியாக பேச்சுலர் செய்யக்கூடிய மாதிரி, அதாவது சின்ன பிள்ளைங்கள் ரொம்ப ஈஸியாக ரொம்ப டேஸ்டியாக சுக்கா, அதாவது ரொம்ப சுக்காவாக இல்லை, அதாவது தொக்கு மாதிரி அந்த மாதிரி நம்ம செய்ய போகிறோம். இதுக்கு நான் அரை கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். நல்லா இப்படி கழுவிக்கோங்க. இந்த மாதிரி எலும்புகளும் இந்த மாதிரி பீஸுகளும் போட்டிருக்கேன். நீங்கள் சின்னதாக வேணாலும் நீங்கள் கட் பண்ணிக்கலாம். எனக்கு கொஞ்சம் பெரிய கொஞ்சம் பெரிய பெரிய பீஸ் வேணும். தேவையான அளவு உப்பு, மஞ்சள் தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஒரு டீஸ்பூன் நான் கலந்துருக்கேன். கொஞ்சம் லெமன், ஒரு ஆஃப் லெமன். நீங்கள் இந்த லெமன் கலக்கிறதுனால சிக்கனில் ஒரு நல்ல டேஸ்ட் வரும். அந்த சிக்கன் கவுள் அடிக்காது, அதாவது ஒரு பிடிக்காத ஒரு வாசனை, அந்த வாசனை இருக்காது, அந்த கோழியோட வாசனை இருக்காது. நல்லா மிக்ஸ் பண்ணி இது நீங்கள் ஒரு பத்து நிமிஷம் வச்சாலும் சரி, வைக்காட்டாலும் பரவாயில்ல, டேஸ்ட்டாக தான் இருக்கும். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. தேவையான அளவு எண்ணெய், உங்களுக்கு எவ்வளவு தேவையோ எண்ணெய் சுட்டதும் ஒரு பிஞ்ச் சீரகம். நான் அதிகமாக முழு க கரம் மசாலா போட போகிறதில்ல. ரெண்டு கிராம்பு நச்சு வச்சுருக்கிறேன். இந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. நான் வந்து என்னுடைய கரம் மசாலையில் நான் எல்லாம் கலந்துருக்கேன், ஆகையினால எதுவும் அவசியம் கிடையாது. வெங்காயம், நான் வந்து வெங்காயத்தை ஸ்லைஸ் பண்ணி ஆஃபாக கட் பண்ணியிருக்கேன். நீங்கள் சாப் பண்ணிக்கிடலாம் அல்லது ஸ்லைஸ் பண்ணிக்கிடலாம். நல்லா உதுத்து விட்டுருக்கேன். நல்லா வதங்கணும். இந்த மாதிரி வதங்கியிருக்கணும். மூணு பச்சை மிளகாய், கொஞ்சமாக இஞ்சி பூண்டு நம்ம இந்த வெங்காயத்துலேயும் கலந்து விடுவோம். நல்லா வதக்கிடுங்க. இப்போது நம்ம இந்த ஊற வச்சு வச்சுருக்க சிக்கனை நல்லா இது வந்து நல்லா திறந்து வச்சு நல்லா வேக வைக்கணும். அதாவது அந்த தண்ணி வந்து ட்ரை ஆகணும் ஓரளவு. அந்த சிக்கன் சில நேரங்களில் அந்த ஒரு மாதிரி எடுக்கிற வாசனை வந்து இருக்காது, டேஸ்ட்டு நல்லா உள்ளே இறங்கிடும். கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் மீடியமுக்கு தீயை கொண்டாந்து திறந்து வைங்க. இந்த மாதிரி ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நீங்கள் பெரட்டி பெரட்டி விட்டு நீங்கள் வேக வைக்கணும். இப்போ நல்லா இஞ்சி பூண்டு நல்லா சிக்கனில் சார்ந்துட்டு இந்த ஸ்டேஜில் தேவையான அளவு சில்லி பவுடர். நான் என்னுடைய இது காரம் கம்மியானது, கலரு இருக்கும்.
கொத்தமல்லியும் சீரகமும் வறுத்து அரைச்சது ஒரு ஒன்றரை ஸ்பூன் வச்சுக்கோங்க. நான் சின்ன ஸ்பூன் தான் வச்சுருக்கேன். கரம் மசாலா இது வந்து நான் வீட்டில் அரைப்பேன். நான் வந்து நெக்ஸ்ட் டைம் இதை நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். கரம் மசாலா இது எல்லாம் நான் கலந்துருப்பேன். இது எல்லாத்துக்கும் நம்ம யூஸ் பண்ணலாம். மிளகு சீரகம் எல்லாம் கலந்துருப்பேன். ஆகையினால நம்ம எக்ஸ்ட்ரா போட வேண்டிய அவசியம் கிடையாது. இது நான் ஒரு சின்ன ஸ்பூனுக்கு ஒரு ரெண்டு ஸ்பூன் கலந்துருப்பேன். இப்போ இது எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஈஸியாக ஆயிரும். ஒரு மூணுலேருந்து அஞ்சு நிமிஷம் மூடி வச்சு ஒரு மூணு நிமிஷம் மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஓரளவு வெந்திருக்கும். ரெண்டு தக்காளியை நான் அப்படியே அரைச்சி வச்சுருக்கேன். ரெண்டு பெரிய தக்காளி நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு திருப்பி நம்ம என்ன பண்ண போகிறோம், மூடி வச்சு இப்போ திறந்து பார்ப்போம். ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிட்டு ஓரளவு வெந்திருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு
கொஞ்சோண்டு உப்பு நம்ம கலந்துக்கிடுவோம். ஏன்னா நான் மசாலையில் உப்பு கலக்கலை, நீங்கள் உப்பு பார்த்து கலந்துக்கோங்க. ரெண்டு மூணு டேபிள் ஸ்பூன் தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம வேக வைக்க போகிறோம்.
இப்போ எப்படி இருக்குன்னு பார்ப்போம். சிக்கன் வந்து நல்லா வெந்துடும். இந்த மாதிரி எலும்பும் நல்லா வெந்திருக்கும்.
நீங்கள் இப்படியே வேணாலும் நீங்கள் சாப்பிடலாம். கொஞ்சோண்டு கிரேவி இருக்கும். ஆனால் நான் வந்து அந்த சிக்கனோட கோட்டிங் ஆகிறதுக்காக கொஞ்சம் வைக்க போகிறேன்.
திறந்து வச்சே நீங்கள் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் குக் பண்ணுங்கள். சிக்கனோட நல்லா கோட்டிங்காக ஆயிரும் மசாலா. நல்லா சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சில நேரங்களில் அதாவது சிக்கன் மட்டனில் ஒரு பிஞ்ச் நீங்கள் சீனி சேர்க்கலாம். ஒரு பிஞ்ச் அல்லது ஒரு ரெண்டு பிஞ்ச் சீனி சேர்க்கும்போது நல்லா மசாலைகள் வந்து நல்லா பேலன்ஸ் ஆகி உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு டேஸ்ட்டு எடுத்து கொடுக்கும். லாஸ்ட் மினிட்ல ஒரு ஒன் மினிட்க்கு நான் மூடி வச்சுருப்பேன். பாருங்க, நல்லா கோட்டிங் ஆயிரும். அது ரெடி ஆயிரும். இப்போ நான் கொஞ்சம் கருவேப்பிலையும் கொத்தமல்லி தழை, கசூரி மெத்தி நீங்கள் கலந்துக்கிடலாம். இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி செய்யுங்க. ரொம்ப ஈஸி தான், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரசம், பருப்பு, சாம்பார் எது கூடயும் நீங்கள் சாப்பிடலாம். ரொம்ப அருமையாக இருக்கும்.
இது வரைக்கும் பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங்.